வணக்கம் என் நண்பர்களே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாம் நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தேவையான மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று அனைத்தையும் பெற்று வாழ வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த தமிழ் புத்தாண்டின் ராசி பலன்களை ஆரம்பிக்கிறேங்க பொதுவாக பாத்தீங்க அப்படின்னாக்கா ராசியை விட நட்சத்திரங்கள் அடிப்படையில பாக்குற பலன்கள் பிரடிக்ஷன் ஹண்ட்ரட் அக்யூரட்டா இருக்கிறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டு இருந்து சப்போர்ட்டான இடத்துக்கு போறதால இந்த கூறக்கூடிய ஆட்சி செய்யப்படும் ஒரு வருஷம் தெரியும் குரு பகவான் ஒரு சுப கிரகம் நன்மையை மட்டுமே கொடுக்கக்கூடிய கிரகம் அதனால மூலம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இருபத்தி நான்கு புத்தாண்டு கொடுக்கும் ராகு பகவானும் சனி பகவானும் குரு பகவான் பகவானும் நல்ல இடத்துல இருக்க போறதால பணமழை பொழிந்து பரம ஏழைகளையும் குட்டீஸ்வரனாக்கும் நேரம் அப்படின்னு சொல்லாங்க அதற்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது வந்து உங்க வீட்டு கதவை தட்டோ தட்டு தட்டும் அதற்கு நிகரான ஒரு லக்கு ஒரு அதிர்ஷ்டம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க அது நீங்க வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி தொழில் செய்யறதா இருந்தாலும் சரி படிப்பா இருந்தாலும் சரி அந்த லக்கு அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயமா இருக்கும் இந்த காலகட்டத்தில் சுக்கர பகவானும் சரி புதன் பகவானும் சரி சூரிய பகவானும் சரி உங்களுக்கு ராட்சச பலத்தை தருவாங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமா மாறப்போது பொதுவாக இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில ராகு பகவான் பாத்தீங்க முடிசூடாத மன்னனாக அரசனாக்கும் வலிமைய பெறுவாரு இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களா நேர்மை நியாயம் தர்மம் இருப்பாங்க இந்த காலகட்டத்துல தரணி ஆலவரம் தர்மத்தின் தலைவனாக இருப்பாங்க அதற்கேற்ற சூழ்நிலையை கேது பகவான உங்களுக்கு அமைச்சு கொடுப்பாரு ராகு பகவான் ஏகப்பட்ட வீண் விரயங்களை கடந்த பதினெட்டு மாசமா கொடுத்திருப்பாரு இந்த இரண்டாயிரத்தி தமிழ் புத்தாண்டு

ஓடி வந்து உங்க கிட்ட சேரும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தாண்டுல இருந்து உங்களுடைய வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு முன்னேறதுக்காக ஒரு ஸ்டெப் எடுத்து வைப்பீங்க கூடவே சனி பகவான் கும்பராசியில பயணிக்கிறாரு இது தவிர சூரிய பகவான் புதன் பகவான் சுக்கிர பகவான் செவ்வாய் பகவான் ஆகிய கிரகங்கள் முக்கியமா இந்த நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட சுப பலன்களை அள்ளி கொடுக்க போறாங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல உண்மையாலுமே சொல்ல போனாக்க மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனி பகவான் பிடித்ததுல இருந்தே அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்க மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் கேள்வி குறிதாங்க ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரி வர நடக்கல அப்படின்னு சொல்லலாம் நல்ல விஷயங்கள் தான் நடக்கலையே சரி கம்மு நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு இருக்கலாம்னு பார்த்தாக்கா அப்படி இருக்கதான் விட்டாங்களா கூட இருக்க நண்பர்களா இருக்கட்டும் உறவினர்களா இருக்கட்டும் அண்ணன் தம்பிகளா இருக்கட்டும் குடும்பமா இருக்கட்டும் வேலை செய்யற இடமா இருக்கட்டும் தொழில் செய்யற இடமா இருக்கட்டும் ஏகப்பட்ட பிரச்சனைகளை கொடுத்தாங்க ஒரு கிரகம் சப்போர்ட் இல்ல அப்படின்னா கூட மற்ற கிரகம் சப்போர்ட்டா இருக்க வேண்டியது இருக்கும்

சூப்பர் சப்போர்டான இடத்துல இருக்காரு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எந்த ஒரு சுப காரியம் பண்ணணும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேப்பீங்க பாப்பீங்க அந்த குரு பார்வை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல வரப்போதுங்க அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இப்பேர்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க எப்படா வரும் எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருது அப்படின்னு சொல்லாங்க கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும் அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும்ங்க இந்த காலகட்டத்துல நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும் அதனால உங்களுக்கு நடக்கப்பட எல்லா விஷயங்களும் பாசிட்டிவ் பாசிட்டிவா இருக்கும் இது நாள் வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க வெயிட் பண்ணிருப்பீங்க அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா சொல்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆண்டு உங்களுடைய நட்சத்திரத்துக்கு சிங்க பாதையா பூ பாதையா அப்படின்ற மாதிரி நீங்க என்ன செய்யறீங்களோ என்ன நினைக்கிறீங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு நடந்தே தீரும் பாசிட்டிவா சொல்லணும் அப்படின்னாக்கா நீங்க செய்யற புண்ணியங்கள் இப்பவே உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு முடிஞ்ச வரைக்கும் வரைக்கும் பாசிட்டிவா திங்க் பண்ணுங்க பாசிட்டிவான ரூட்ல போங்க உங்களுடைய முயற்சிகள் பல மடங்கு பலனை தந்தே தீருங்க இது பாத்தீங்க அப்படின்னாக்க உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும் சாரி வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை கேது பகவான் கொடுப்பாங்க நல்ல நேரத்துல ரோட்ல நடந்து போனவங்க கூட திடீர்னு பார்த்தாக்கா ரெண்டு மூணு கார் பங்களானு வசதி வாய்ப்போட வளர்ந்துடுவாங்க ஆனால் அதே கெட்ட நேரம் அப்படின்னாக்கா காரில் போனவங்க கூட வந்து நடுத்திருவாங்க அதுதாங்க காலம் அப்பேற்பட்ட கெட்ட நேரத்துல நீங்க விட்டதை எல்லாத்தையுமே அது பணமா இருக்கட்டும் பாசமா இருக்கட்டும் நட்பா இருக்கட்டும் திரும்பி இந்த காலகட்டத்துல வந்தே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துருதுருன்னு இருப்பீங்க நான் உண்மையா சொல்றேங்க நிறைய பேர் சொல்லுவாங்க நம்ம கிட்டயே அவன் என்னை விட நிறைய படிச்சிருக்கான் அவன் என்னை விட பலசாலி அதனால என்னால அவங்க கிட்ட போட்டி போட்டு ஜெயிக்க முடியல எனக்கு ப்ரொமோஷன் இன்கிரிமெண்ட் எதுவுமே கிடைக்க மாட்டேங்குது எனக்கு இங்கிலீஷ் சரியா தெரியல என்னால சரியா பேச முடியல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட நிறைய பேர் பேசிருக்கீங்க இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும் சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேகம் வேட்டையா இருந்தாலும் சரி போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க நிறைய பேர் பாத்தீங்க அப்படின்னாக்கா நான் கஷ்டப்பட்டு உழைக்கிறேன் நல்லாதான் சம்பாதிக்கிறேன் ஆனா சம்பாதிக்கிற போனா எங்க போதுன்னே தெரியல எப்படியாவது செலவாயிடுது இந்த வரவு எட்டனா செலவு பத்தனா அப்படின்ற மாதிரி எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிருக்கீங்க இருக்கீங்க இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ

பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே இருப்ப இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி அதற்கு பணம் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரணமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும் ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு

அமைக்கும் வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்சில வச்சுக்கிட்டாலும் சரி பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி பீரோல வச்சாலும் சரி அது பணத்தை ஈர்க்கும் எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் உண்மையாலுமே சொல்றேங்க நிறைய பேர் சொன்னது ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது நிம்மதியை தேடும் போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு ஃபீல் பண்ண ஆரம்பிங்க கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும் வரவிருக்கும் இந்த புத்தாண்டு முதல் அதிரடியான மாற்றங்களால் அனைத்தையும் வென்று காட்டும் தரமான வெற்றி சம்பவங்களை நிகழ்த்தும் ஒரு வருஷமா அமையுங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும் பல வழிகள்ல இருந்து வந்து சேரும் இந்த வருஷத்துல நீங்க நிறைய சொத்துக்களை வாங்குவீங்க பழைய வீட்டை ரினோவேட் பண்ணுவீங்க புதுப்பிப்பீங்க புதுசா டூ வீலர் கார் வாங்குவீங்க ஒரு சிலர் சேவிங்ஸ்க்காக தங்க நிலம் வாங்குறதுல இன்வெஸ்ட் பண்ணுவீங்க எதனால இவ்வளவு ஸ்ட்ராங்கா நான் சொல்றேன்னா பொதுவாக குரு பகவான் இரண்டு ஐந்து ஏழு ஒன்பது ஆகிய இடங்களில் இருந்தால் அந்த ஆண்டவனே நம்ம பக்கம் என்பது போல அதிர்ஷ்டமான சூப்பர் சப்போர்ட் இப்போ அந்த அதிர்ஷ்ட காத்து உங்க பக்கம் வீசுதுங்க குரு பகவான் உங்களை வேற லெவல்ல சாதிக்க வைப்பார் முதல்ல உங்களை நீங்க நம்புங்க இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க எந்தெந்த காலகட்டத்துல உங்களுக்கு இந்த வருஷத்துல அதிர்ஷ்டம் இருக்கு அதற்கான சூட்சமங்கள் என்னென்ன போன்ற தெரிந்து கொள்வது நல்லது வரவிருக்கும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு புத்தாண்டு முதல் வேற லெவல்ல சாதனைய படைக்கும் வருஷமா இருக்கோங்க இது நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு திரும்ப கிடைச்சே தீரும் எந்த இடத்துல அவமானப்பட்டீங்களோ அந்த இடத்துல சும்மா ஸ்ட்ராங்கா கெத்தா எழுச்சி நின்று சாதிக்க பிறந்தவண்டா அப்படின்னு சொல்லிட்டு சாதிக்கிற அளவுக்கு உங்களுடைய புத்திசாலித்தனம் வெளிப்படும் வாய்ப்புகள் நிறைய வந்து உங்க கதவை தட்டோ தட்டுன்னு தட்டுங்க தொழில் செய்யறவங்களா இருந்தாலும் சரி படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி மத்த

உங்களை சுத்தி பாசிட்டிவ் எனர்ஜியை தெரிக்க விடும் இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க அப்பதான் உங்களுக்கு கிளியரா புரியும் ஒரு சில சூட்சமங்களும் இருக்கு அதையும் நான் உங்களுக்கு சொல்றேன் இந்த வருட பயிற்சி எல்லா நட்சத்திரத்துக்குமே ரொம்ப ரொம்ப முக்கியங்க இந்த அனைத்து கிரகங்களின் பயிற்சியை வச்சு எந்த நட்சத்திரம் ரொம்ப சூப்பரா தூளா இருக்கும் எந்த நட்சத்திரம் கொஞ்சம் டல்லா வீக்கா இருக்கும் எந்த நட்சத்திரம் ரொம்ப டேஞ்சர் ஜோன்ல இருக்கு அப்படின்னு பாக்குறது தான் வருட பலன்கள் அதனாலதான் எல்லாரும் மற்ற பயிற்சி பலன்களை விட புத்தாண்டு பலன்களுக்கு அதிக முக்கியத்துவம்

வச்சுக்கோங்க தடைப்பட்ட நிறைய விஷயங்கள் இந்த காலகட்டத்தில் கை கூடி வரும் மூல நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு ஆறு வருஷமாவே நீங்க என்னென்ன அனுபவிச்சீங்க என்ன நடந்துச்சு அப்படின்றத உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் நான் சொல்லணும் அவசியமே இல்ல நிறைய பேர் என்கிட்ட கால் பண்ணி கேட்டிருக்கீங்க உண்மையாலுமே சொல்றேன் போன ரெண்டு வருஷத்துல எனக்கு ஒரு ஒரு லட்சம் கால்ஸ் வந்திருக்கு அப்படின்னாக்கா அதுல ஒரு ஐம்பதாயிரம் போனு இந்த நட்சத்திரங்க அந்த அளவுக்கு படிக்கிறதுல பிரச்சனை வேலை கிடைக்கிறதுல பிரச்சனை வேலை இல்ல இருந்தா கூட வேலை செய்யற இடத்துல பிரச்சனை காதல் பிரச்சனை கல்யாணமே நடக்கல அதுல ஒரு பிரச்சனை கல்யாணம் நடந்தாலும் பிரச்சனை மாமியார் வீட்டுல பிரச்சனை மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க இல்லனா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் வைஃப் குள்ள நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து நிறைய பேர் நம்பின நண்பர்களாலேயே ஏமாந்து நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பொறுக்கல நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை இல்ல விக்க போற இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ் ஏகப்பட்ட மெசேஜஸ் நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கிறேன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அதுலயும் குறிப்பா இந்த ரெண்டாயிரத்தி

வளர்ச்சியை கொடுப்பாரா இல்ல வாழ்க்கையில தளர்ச்சியை கொடுப்பாரா அப்படின்னு யோசிப்பீங்க கட்டாயமா இந்த பயிற்சி உங்களுக்கு வளர்ச்சி தாங்க கொடுக்க போது அதுல எந்த மாற்றமும் இல்ல முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரெண்டா இருந்தாலும் சரி சொந்தக்காரங்களா இருந்தாலும் சரி வேலை செய்யற இடமா இருந்தாலும் சரி ஆசை வார்த்தைக்கு மயங்காதீங்க அதுலயே யோசிச்சு பண்ணுங்க நிதானமா பண்ணீங்க அப்படின்னாக்கா சிறப்பா இருக்கும் இப்போ உங்க மனசுக்கு தோணும் எவ்வளவோ பார்த்துட்டோம் இத பண்ண மாட்டோமா அப்படின்னு யோசிப்பீங்க ஆமாங்க இனிமே நீங்க எடுத்து வைக்கிற ஒவ்வொரு அடியுமே வெற்றி பாதை தாங்க எப்பேற்பட்ட எதிரிகளா இருந்தாலுமே சரி கதி எதிரிகளையும் போக வைக்க போறீங்க ஆலமரத்தை போல அசைக்க முடியாத வலிமையை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லணும் உங்களுடைய புத்தி கூர்மை பல மடங்கு அதிகரிக்குங்க புதுசா வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்க கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும் ஒரு சிலருக்கு வீடு வாங்கும் யோகம் வண்டி வாங்கும் யோகம் இளம் வாங்கும் யோகமும் கிடைக்கும் உங்க ஆபீஸ்ல ப்ரமோஷனும் எதிர்பாராத இடத்துக்கு டிரான்ஸ்பரம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இது எல்லாமே உங்களுக்கு நல்லதுக்கு தான் இது வரைக்கும் எந்தெந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு தடைப்பட்டு போச்சோ அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போ மல மலன்னு நிறைவடையுங்க பேச்சுவைகள் தடையின்றி நிறைவேறும் எல்லா விதத்திலுமே குரு பகவான் தெரியும் இருக்கும் சனி பகவானுடைய பயிற்சி டிசம்பர் மாசம் இருபதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷம் நடந்துச்சு அதுவும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புல்லா உங்களுக்கு நல்ல பலன்களை வாரி வழங்கும் கூடவே குரு பகவானுடைய பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மாசம் நடக்க போகுதுங்க அதுவும் உங்களுடைய ராசிக்கு அட்டகாசமா அற்புதமா இருக்க போகுது எங்களுடைய ஹஸ்ட்ராலஜி ரிசர்ச் சென்டர்ல இருந்து புத்தாண்டு பலன்கள் கடந்த நாற்பது வருஷமா புத்தக வடிவத்திலேயே கொடுத்திருக்கோம் என்னுடைய பலன்கள் என்னுடைய வாக்கு பலிக்கணும்னும் மக்களின் மனதில் ஒரு புது உற்சாகத்தை பாய்ச்ச வேண்டும் என்பதற்காக நானே எப்பலாம் வாய்ப்புகள் கிடைக்குதோ அப்பெல்லாம் கடினமான விரதங்களா இருந்தா கூட அதை நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க நீங்க எல்லாரும் நல்லா இருக்க போறீங்க நல்லா இருந்தே ஆகணும் அதற்கு தேவையானதை நான் செய்வேன் ஏற்கனவே ராகு கேது பெண் யாகம் அக்டோபர் முப்பதாம் தேதி செஞ்சோம் நிறைய பேர் இந்த இலவச யாகத்துல நேர்ல கலந்துக்கிட்டீங்க இந்த முறை தமிழ் புத்தாண்டுக்கு அஞ்சு பேர் சேர்ந்து செய்ய போறோம் எனக்கு உங்களுடைய பெயர் நட்சத்திரம் ஒரு வரியில உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் எனக்கு மெசேஜ் அனுப்புங்க வாட்ஸ்அப்ல யாரோ வீடியோக்கு கீழே கமெண்ட்ஸ்ல டைப் பண்ணாதீங்க அது எங்களுக்கு ட்ராக் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சரிங்களா கடந்த ஆண்டு பலன்கள் சொல்லும் பொதுவா இந்த உலகத்துல உக்ரைன் போர் இலங்கையின் பொருளாதார வீழ்ச்சி சந்திராயன் வெற்றி ஏஐ ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென் இன்டெலிஜென்ஸ் மற்றும் அறிவியல் முன்னேற்றங்களை பத்தி நிறைய சொல்லி இருப்போம் அப்படியே நடந்தும் இருக்கு தான் இன்னைக்கும் எனக்கு இவ்வளவு பேர் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கீங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க இன்னும் அஞ்சு வருஷத்துல ரோபோக்கள் தான் மனிதர்களை டாமினேட் செய்யும் அப்படின்னா சொல்லி இருப்பேன் அதுவும் நடக்க ஆரம்பித்திருக்கு இன்னொரு பத்து வருஷத்துல பறக்கும் பைக்கே நம்ம கையில இருக்குங்க நம்ப முடியல தான் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நம்ம செல்போன் வச்சிருப்போம் இங்க இருந்து எங்கேயோ கிட்ட ஒயர் இல்லாம பேசுவோம் சொன்னா யாருமே நம்பல லேப்டாப்ல வீடியோ கான்பரன்சிங் பண்ணுவோம் அப்படின்னு சொன்னா யாருமே நம்பல இது எல்லாமே உங்களுக்கான எடுத்து எடுத்துக்காட்டு நீங்களே பாருங்க பத்து வருஷத்துல உலகம் மிக பெரிய மாற்றத்துக்காக காத்திருக்கும் இதே போலதான் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே புக்கு பிரிண்ட் பண்ணும்போதே ஆன்லைன் தான் உலகத்தை ஆளும் அத்தியாவசிய பொருட்கள் உங்க வீட்டுக்கே தேடி வரும் அப்படின்னு சொல்லியிருப்போம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடியே சாப்பாடே உங்க வீட்டுக்கு தேடி வருங்க அப்படின்னு சொல்லியிருப்போம் எல்லாமே நடந்துச்சு இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மிக பெரிய மாற்றத்தை சந்திக்க போகுதுங்க இன்னும் கூட நீங்க ஆன்லைன்ல பிசினஸ் செய்யறத பத்தி தெரியாம இருந்தீங்க அப்படின்னாக்கா அதை தெரிஞ்சுக்கோங்க

புதிய மற்றும் மிக பெரிய விஐபி யின் அறிமுகம் கிடைக்கும் அவர்களால் உங்களுடைய வாழ்க்கையும் தொழிலும் முன்னேற்றம் காணும் எந்த விஷயமா இருந்தாலும் வச்சுக்கோங்க எல்லாம் இறைவனின் செயல் என்று இருக்கும் வரை அப்படி நினைக்கும் வரை ரொம்ப ஆட்டம் போடாத வரை கடவுள் அள்ளி கொடுத்துக்கிட்டே இருப்பாருங்க ஒரு லெவல் முன்னாடி போக வைப்பார் இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு எல்லாத்தையுமே கொடுப்பாங்க நீங்க நம்பும் வரை நம்பி எல்லா விஷயத்தையும் செய்யற வரைக்கும் காம்படிஷன் போட்டித் தேர்வுகள் ஸ்போர்ட்ஸ் இந்த மாதிரி விஷயங்கள்ல எல்லாத்தையும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க பண்ணி பண்ணுங்க ரிசல்ட் உங்களுக்கு தான் நீண்ட நாட்களாக புதுசா வீடு கட்ட வேண்டும் என்று நினைத்தவர்கள் நினைத்தவர்கள் ஆனாலும் தனிவரை என்று சொந்த வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் ஏதாவது இடம் மனை நிலம் என்று வாங்க வேண்டும் என்று நினைத்தவர்களுக்கு நினைத்தது கட்டாயம் நடக்குங்க அதற்கேற்ற இடத்துல தான் குரு பகவான செவ்வாய் பகவானும் ஸ்ட்ராங்கா இருக்காங்க உண்மையா சொல்றாங்க இந்த ரெண்டாயிரத்தி உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அட்டகாசமான அற்புதமான பலன்களை அள்ளி தரப்போதுங்க இது நல்ல காலகட்டம் இது நீங்க கரெக்டா யூஸ் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எது தேவையோ அது கட்டாயம் கிடைச்சே தீரும் தேவையில்லாத விஷயங்களை அடிச்சு துருத்திக்கிட்டு போயிட்டே இருங்க நிறைய பேர் வீட்டுல பாத்தீங்க அப்படின்னாக்கா கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க சம்பாதிப்பாங்க ஆனா சம்பாதிச்ச பணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஏதாவது ஒரு வழியில செலவாயிடும் அதுல பெரும்பாலும் பாத்தீங்க அப்படின்னாக்கா வீண் விரயமா தாங்க இருக்கு தேவையில்லாத செலவு வந்துடுது திடீர் செலவு வந்துடுது மெடிக்கல் செலவு வந்துடுது ஆராய்ச்சியில கூடவே சித்தர்களின் ஓலைச்சுவடி கூற்றின்படி ஒரு முக்கியமான விஷயம் என்ன நம்ம தினமும் சாப்பிடும் உணவை சாப்பிட்டு முடித்த பிறகு அந்த மிச்சம் மீதியை வீட்டுல அங்கங்க போட்டு வைக்கிறீங்க இல்ல கிளீன் பண்ணாம வச்சிருக்கீங்க சாப்பிட்ட சாப்பிடத்தட்ட கழுவாம வைக்கிறீங்க சமச்ச பாத்திரத்தை நீங்க கழுவாம வைக்கிறீங்க அப்படின்னாக்கா நைட்ல அத சாப்பிடறதுக்கு ஒரு சக்தி வரும் அது கட்டாயமா அது தீய சக்தியா சக்தியாதாங்க இருக்கு அது உங்க வீட்டுல இருக்கிற நல்ல விஷயங்கள் அனைத்தையும் தொடச்சுக்கிட்டு போயிருங்க நீங்க வீட்டுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா கூட அதுவும் தள்ளி போகும் காரணம் என்ன அப்படின்னாக்கா உங்க வீட்டுல நெகட்டிவான ஒரு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு அர்த்தங்க உங்க வீட்டுல அந்த மாதிரி இருக்கு அப்படின்னாக்கா வீட்டுல அடிக்கடி எலக்ட்ரிக்கல் மற்றும் எலக்ட்ரானிக் பொருட்கள் ரிப்பேர் ஆகும் இதை வச்சு நீங்க கண்டுபிடிச்சிக்கலாம் இன்னொன்னு உங்க வீட்டுல தண்ணீர் குழாய் பைப்பு தண்ணி சொட்டிக்கிட்டே இருக்கும் நீங்க எவ்வளவுதான் ரிப்பேர் பண்ணாலும் சரிங்க சொட்டிக்கிட்டே இருக்குங்க எவ்வளவுதான் சம்பாதிச்சாலும் சரி பறவை எட்டனா செலவு பத்தனா

உப்பானது பாசிட்டிவிட்டிய அட்ராக்ட் பண்ணக்கூடிய ஒரு சக்தி பெற்றது கூடவே நவ தானியங்களும் அப்படிதான் அதனால வீட்டுல பருப்பு பொருளும் உப்பும் எப்பயுமே அளவுக்கு அதிகமாகவே இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இல்லை வீட்டுல இல்லப்பா இல்லப்பா அப்படின்னு சொல்றத அவாய்ட் பண்ணுங்க எப்பயுமே உங்க வீடு நல்ல நறுமணத்தோட வாசனையோட இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க இயற்கையாவே நறுமணம் நிறைந்த வீட்டுல தான் பாத்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி குடிபெயர்வாங்க பெயர்வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க அதனால வீட்டுல மலர்கள் மூலமாவோ சாம்பிராணி ஊதவத்தி மூலமாகவோ நறுமணத்துடன் வச்சிருக்கீங்க அப்படின்னாக்கா

அப்படி வேண்டிக்கவே வேண்டிக்காதீங்க மனசு தெம்பா இருக்கணும் உடம்பு பலமா இருக்கணும் புத்தி கூர்மையா இருக்கணும் வேண்டிக்கங்க வாழ்க்கையில நான் ஜெயிச்சுக்கிட்டே இருக்கணும் எதை தொட்டாலும் வெற்றி பெறணும் அப்படின்னு வேண்டிக்கங்க கட்டாயம் உங்களுக்கு நடக்கும் ஏன்னா நீங்க இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்றது கடவுளுக்கு புரியாது நீங்க சொல்ற அந்த வார்த்தை மட்டும் தான் புரியும் எது வேணுமோ அதை மட்டும் நீங்க கேளுங்க கட்டாயம் உங்களுக்கு கிடைச்சே தீருங்க அதுல எந்த மாற்றமும் இல்ல இந்த அஞ்சு விஷயங்களும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஓலைச்சுவடியில இருந்து தான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன் இத பக்கமா நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஜெயிச்சுக்கிட்டே இருக்கலாங்க நீண்ட நாட்களாக திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க

போவீங்க அப்படின்னா ரொம்ப யோசிச்சு பண்ணுங்க கொஞ்சம் அதிகமா கடனை வாங்கி இன்வெஸ்ட் பண்ணாக்கா கனவு கோட்டை போல கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் நடக்கிற மாதிரியே இருக்கும் அதன் மூலமா அதிக அளவு பணத்தை நம்ம சம்பாதிக்கிற மாதிரியே இருக்கும் இந்த காலகட்டத்துல எல்லாமே மாயையாவே இருக்கும் சில நேரம் பாசிட்டிவா முடியலாம் சில பேருக்கு நெகட்டிவ்வா கூட போய் முடியலாம் அதனால எதா இருந்தாலும் ஒண்ணுக்கு பல முறை யோசிச்சு பக்கவா பிளான் பண்ணி பண்ணா எல்லாமே வெற்றி ஜெயம் லாபம் பணம் ஆண்களாக இருந்தால் பெண்களிடமும் பெண்களாக இருந்தால் ஆண்களிடமும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லதுங்க ஏற்கனவே நீங்க அனுபவிச்ச துரோகங்களால் மனசு யாரையுமே நம்புறது கொஞ்சம் திணறதாக செய்யும் நம்பாதீங்க யாரையுமே நம்பி எதையுமே செய்யாதீங்க எந்த நல்ல விஷயங்களையும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களையும் நீங்க மத்தவங்க சொல்லி அவங்க மேல முழு நம்பிக்கை வச்சு செய்யறத விட அலசி ஆராய்ச்சி செய்யறது ரொம்ப நல்லது போதுங்க நம்ம துரோகத்தால வீழ்ந்தது போதும் வேலை வீடு வாகன பராமரிப்பு செலவுகள் வரக்கூடும் தாயாரின் உடல் நலனில் அக்கறை தேவைங்க பரிகாரம் அப்படின்னா நீங்கள் நீர் ராசி என்பதால் பௌர்ணமி நாட்களில் நீர் நிலையில் அமைந்துள்ள திருச்செந்தூர் முருகன் கோவில் தரிசனம் நன்மை தருங்க சமயபுரம் மாரியம்மன் மேல் மருவத்தூர் ஆதிபராசக்தி காஞ்சி காமாட்சி இந்த மூன்றில் எந்த கோயில் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கோ அங்க போயிட்டு வழிபடுவது நன்மை தரும் பத்திரகாளி வழிபாடு ரொம்ப நல்லது செய்யும் கேட்போர்க்கு கேட்கும் வரம் தரும் ஓம் ஓம்காரி பக்தர்களுக்கு காட்சி தரும் பத்திரகாளி அப்படின்னு சொல்லுவாங்க பக்தர்கள் கேட்டாங்க அப்படின்னாக்க கண்ணு முன்னாடியே வந்து நிப்பாங்க யாராவது ஒரு உருவத்தில் முக்கியமா பாத்தீங்க அப்படின்னாக்க நிறைய படத்திலேயே கூட பாரு மந்திரம் செய்யறவங்க கெட்டது செய்யறதுக்காக காளி அம்மனை கும்பிடுவாங்க கெட்டது செய்யறவங்களுக்கே நல்லது செய்யற காளி அம்மன் நல்லது செய்யற உங்களுக்கு நல்லது செய்யாம எங்க போயிரும் காளி வழிபாடு நல்லது கொடுக்குங்க பிள்ளையார் பட்டி அல்லது உச்ச பிள்ளையார் கோயில் சென்று வழிபடுவது நல்லது தரும் நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு கிடைக்குங்க அதிர்ஷ்டம் உங்கள் வீட்டு கதவை தட்டோ தட்டோன்னு தட்டுங்க மகாலட்சுமி உங்கள் வீட்டில் வாசம் செய்வார்கள் அவ்வளவுதாங்க இந்த பயிற்சி சம தூளா இருக்கு உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நம்மளது வெறும் ஜோதிட நிலையம் அறிவியல் கடவுள் ஜோதிடம் இந்த மூன்றையும் ரிலேட் பண்ணி நாட்டு மக்களுக்கு எப்படி நல்லது செய்ய முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிசர்ச் நாங்க பண்ணிட்டு இருக்கோம் அது எல்லாத்தையும் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க நீங்கள் இறைவனிடம் கேட்ட எல்லாமே உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு மனவளம் உடல் நலன் பொருளாதார முன்னேற்றம் என்று எல்லாமே கிடைக்க இறைவனை வேண்டி இந்த பதிவினை நான் நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் வாழ்க வளமுடன்